ஆண்டவர் வீட்டை கட்ட வேண்டும். ஆண்டவர் இந்த ஆலயத்தை கட்டினார். இன்னாசியாருடைய அயராத ஒரு ஜெபம், அவர் வழியாக சொல்லக்கூடிய செய்தி, கடவுள் பெரியவர். இதோ இந்த இடத்திலே எப்படி கட்ட முடியும்? தண்ணீர் இல்லை. இப்படிப்பட்ட பொருட்களை அந்த இன்னாசியாரை போல நாம் ஒவ்வொருவருமே கடவுளை முழுவதுமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளால் எல்லாம் முடியும். பல பேர் பலவிதமான தேவைகளோடு, மனபாரத்தோடு, கவலையோடு வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், உன் கடவுள் பெரியவர், நான் பெரியவர் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவர் பெரியவர் என்பதை இங்கிருந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கோட்டையும் அரணுமாக இருக்கக்கூடியவர், இவரே என் பாடல், இவரே என் மீட்பு, இவரே என் மகிழ்ச்சி, இவரே என் விடுதலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சங்கீத ஆசிரியர் அற்புதமாக பாடினார் என்றால் அவருடைய அனுபவம் கடவுள் பெரியவர் என்பதுதான். என் பிரியமானவர்களே, கூடிய செய்தி, ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர், உன்னை அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர், விசுவாசத்தை தொடங்கி வைத்தவரும் அதை நிறைவு செய்பவருமான ஆண்டவர் மீது நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டாம். நம் தாய் அன்னை மரியாள் நம்பிக்கைக்குரிய தாயாக இருந்தார். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் தூண்டப்பெற்று, என் ஆண்டவரின் தாயினிடம் வர நான் யார்? இதோ ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று குறிப்பிட்டார். ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே அற்புதமான காரியத்தை வெளிப்படுத்துகின்றார். நீங்கள் எதை நினைத்து வந்தீர்களோ அது நடக்கும். அன்னை மரியாள் ஆண்டவரை முழுவதுமாக விசுவசித்தார். இது கட்டாயம் நடக்கும், நான் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். ஏன் முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோமே, ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட அற்புதமான வார்த்தைகள். எழுபத்தி ஐந்து வயதாக இருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கின்றார். இதோ வெளியிலே வந்து பார், வானத்திலே உள்ள விண்மீன்களை உன்னால் எண்ணிவிட முடியுமா? அல்லது கடலில் உள்ள மணல் துகளை எல்லாம் உன்னால் எண்ணிவிட முடியுமா? எண்ணிவிட முடியாது. இதைவிட மேலான காரியத்தை பிரியமானவர்களே, நாம் ஆலயத்துக்கு எப்போதெல்லாம் வருகின்றோமோ அப்போதெல்லாம் முழுமையான நம்பிக்கையோடு வர வேண்டும். இயேசுவால் இது முடியும், இயேசு ஒருவரால் முடியும், இயேசு ஒருவரால் மட்டுமே இந்த காரியம் முடியும் என்று சொல்லி ஆழ்ந்த விசுவாசம், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே நாம் பயணம் செய்யக்கூடியவர்களா நம்பப்பட்டது, கடவுளுடைய வல்லமை வெளிப்படுத்தப்பட்டது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது பணிவாழ்வில்